யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 34. ஜெய்யும் திவாவும் கல்லூரிக்கு தனித்தனியாகவே சென்றிருந்தனர். எப்போதும் போல ஜெய் இன்ஜினியரிங் காலேஜிற்கு சென்று அங்குள்ளவைகளை மேற்பார்வையிட்டுவிட்டு வரவும் தனுஷ் ஓடி வந்தான். அவன் இன்று திவாவோடு சென்றிருந்தான். அங்கே போலீசார் திவாவை சுற்றி வளைத்து கைது செய்து விட்டனர் என்று ஜெய்யிற்கு அழைக்க அவனோ போனை எடுக்கவே இல்லை. அவன் எடுக்கவில்லை என்றதுமே ஓடி வந்திருந்தான் தனுஷ். இங்கேயும் போலீஸ் சுற்றி வளைத்திருந்தனர். அவன் அவனது அறையிலிருந்து பிரின்சிபலோடு பேசிக் கொண்டிருந்தான். தனுஷை பார்த்ததுமே, என்ன தனுஷ், திவா எதுவும் தகவல் சொல்லிவிட்டானா? அது பாஸ், திவா பாஸை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆதிசன் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன் நானு, அவர் எடுக்கல. உங்களுக்கும் ஃபோன் பண்ணேன், நீங்களும் எடுக்கலையே, ஏன்? என்னது, திவாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஏன், எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்களா? எவன் அவன் மேல கைய வச்சது என்று வேக வேகமாக எழுந்து வெளியே வரவும் எஸ்பியும் அவனுக்கு பின்னாக போலீஸ் படையுமே வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவனோ புருவத்தை உயர்த்தி, என்ன விஷயம் எஸ்பி சார், இந்த பக்கமா வந்திருக்கீங்க? அதுவும் இத்தனை போலீஸ் படையோட வந்திருக்கீங்களே. பெரிய மனுஷங்க போர்வையில இருக்கக்கூடிய உங்களை மாதிரி டான்களை கைது பண்றதுக்கு, அதுவும் கொலை கேஸ்ல கைது பண்ண வரணும்னா இப்படித்தானே வர வேண்டியது இருக்கு என்றவரோ, உங்களை அரெஸ்ட் பண்ண வாரண்டோட வந்திருக்கோம் என்று சொல்லிவிட்டார். எந்த கேஸ் விஷயமா அரெஸ்ட் பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுவும் இல்லாம அரெஸ்ட் வாரண்ட் காமிங்க. உங்க கூட படிச்ச பொண்ணையே கற்பழிச்சு கொலை பண்ணிட்டு அதை தற்கொலைன்னு கேஸ் மாத்தினதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்றோம். அது தற்கொலைன்னு நிரூபிச்சாரே மிஸ்டர் நம்பியார், மீண்டும் இந்த கேஸை யாரு திரும்ப எடுத்தது? அது மிஸ்டர் பன்னீர்தாஸ், ரிட்டையர்டு கமிஷனர். அவர் நம்பியார் மேலேயும் குற்றம் சுமத்தி இருக்காரு. அவர் உங்க அப்பா அப்படிங்கிறதுனால அவர் மேலேயும் சந்தேகம் இருந்துச்சு. அதனால உங்களை விசாரிக்க வாரண்ட் வாங்கியிருக்கோம். அதுவும் இல்லாம தாரிகாவுடைய தங்கை தன்னுடைய அக்காவுடைய மரணத்துல சந்தேகம் இருக்கு அப்படின்னும், நாங்க எங்க அக்காவுடைய உடலை கூட பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க படிச்ச கல்லூரியுடைய தாளாளர் எழுதிய லெட்டர் மூலமா தான் அவ இறந்த விஷயமே எங்களுக்கு தெரியும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. தாரிகாவுடைய தங்கையா? தனுஷ், உனக்கு எதுவும் தெரியுமா? அவகிட்ட பேசுனியா? தனிஷ்காவா? நேத்து கால் பண்ணி பேசணும்னு சொன்னாலே, பேசிக்கிட்டு இருக்கும்போது தானே அந்த நாதாரி என்னை இடிச்சு தள்ளிட்டான். ஃபோன் வேற உடைஞ்சு போச்சே. இன்னைக்கு வாங்கலாம்னு இருந்தேன் பாஸ் போனை. Sorry boss. நம்மளை சிக்க வைக்கிறதுக்கு பிளான் நடந்திருக்குடா. நம்பியார் என்ன பண்றாருன்னு எனக்கு தகவல் சொல்லு. ஆதீசன் எங்க? அவனுக்கு என்னாச்சுன்னு போய் பாரு. நம்ம கிட்ட சொல்லாம அவன் எங்கேயும் போக மாட்டானே. நான் போறேன். இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதுவும் தெரியாம பாத்துக்க என்ன, அது ரொம்ப முக்கியம் பாஸ் என்று தனுஷோ கண் கலங்கி அவனது கையை பிடித்து கொண்டான். விட்ரா, நீ என்ன வேணும்னா மறந்த? நேத்து உனக்கு ஒண்ணுமாகாம நீ தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்தான். எங்களுக்கு ஒரு உதவி பண்ணு, ராக்கி பாய்க்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லுன. இவனுங்க அவனுக்கு தான் பயப்படுவானுங்க. நாங்க இனி ஆதீசன் வந்து பெயில் கிடைச்சி வெளியே வரதுக்கெல்லாம் குறைஞ்சது ஒரு வாரம் ஆகலாம். அது வரைக்கும் ஆகலையும் குழந்தையும் பாத்துக்க. கனிகாவை பயப்படாம இருக்க சொல்லு. உண்மைய நாங்க வந்து சொல்றோம்.
அகலன்னைக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும். திவா அண்ணா கொண்டு போய் விடும்போதே உங்க கடந்த காலம் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. கனிகா அண்ணி தான் எப்படி எடுத்துப்பாங்களோ தெரியல. நீங்க போங்கண்ணா, நாங்க பாத்துக்கிறோம் என்றவனது உள்ளமும் கண்களுமே கலங்கியது. ஜெய் அவனது கன்னத்தில் தட்டி வெளியே வந்தான். அப்போது தனிஷ்கா அங்கிருந்து ஓடி வந்தாள். அதற்குள்ளாக ஜீப் கிளம்பி போய்விட்டது. தனுஷ் வேறு மாணவர்கள் யாருமே வெளியே வராதவாறு பார்த்து கொண்டான். அவன் திவாவை கைது செய்யும் பொழுதும் அதைத்தான் செய்தான். ஜீப் சென்றதுமே ஓடி வந்து நின்ற தனிஷ்காவை திரும்பி பார்த்தான். அவனிடம் ஏதோ சொல்ல வாயை திறந்தவளின் கன்னத்திலேயே பலார் பலார் என்று அறைந்தவன், என் முகத்திலேயே இனிமேல் முழிக்காதடி துரோகி, அன்னைக்கே உங்ககிட்ட ஜேசி என்ன சொன்னாரு? எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்காம எதையும் செய்யாதன்னு சொன்னார்ல. யாராவது கையெழுத்து அது இதுன்னு கேட்டா போடாதன்னு சொன்னார்ல. என்கிட்ட வந்து சொல்லுன்னு சொன்னாங்க தானடி. அது வந்து நான் ஃபோன் பண்ணியிருந்தேன்ல, அப்புறம் கால் கட் ஆகிருச்சு. அதுக்கப்புறம் உன் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்துச்சு. என் நம்பரை தான் எடுக்கல, பாஸ் நம்பரை கண்டுபிடிக்கலாம்ல, வீட்டுக்கே நேராக வந்திருக்கலாம்ல. ஏன் உனக்கு தான் எங்கள் வீடு தெரியுமே. எதுக்கு சாரை போலீஸ் கூட்டிட்டு போறாங்கன்னு எனக்கு தெரியாது. எதுக்கு நடிக்கிறடா? பொண்ணுனா சும்மா சும்மா அடிப்பியா நீ? என்னம்மா நடிக்கிறடி நீ? எங்க பாஸ் ரெண்டு பேரையும் உங்க அக்கா கொலைகேஸ்ல பிடிச்சு உள்ள போடுறதுக்கு கையெழுத்தெல்லாம் போட்டு அந்த கமிஷனர் கிட்ட கொடுத்துருக்கல? கொடுத்துருக்க. எனது நான் ஜேசி சாரை கைது பண்றதுக்கு எதுக்குடா கையெழுத்து போட்டு கொடுக்க போறேன்? கமிஷனர் வந்து என்கிட்ட கேட்டாரு, எங்களுக்கு உதவி செய்யறதா, அந்த வக்கீல் மூலமா வரதா தான் அவர் சொன்னாரு. எங்க அக்கா கொலைகேஸ அவர் தான் விசாரணை பண்ணாராம். பெரிய பெரிய பணக்கார பசங்க இன்வால்வ் ஆகியிருக்காங்க, பணம் கொடுத்து கேஸை மூடிட்டாங்களாம். ஆனா அப்ப அவர் பதவியில இருந்ததால எதுவுமே செய்ய முடியாம போயிருச்சான். அவர் நீதி நேர்மை தர்மம்னு இருக்கக்கூடியவராம். அந்த கேஸை இப்ப நடத்துறதுக்கு ரீஓபன் பண்றதுக்கு என்னோட கையெழுத்து வேணும்னு கேட்டாரு. ஆமாமா, இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு, எல்லாத்துலயும் அப்படியே கையெழுத்து போட்டு கொடுத்துருப்ப. அன்னைக்கே ஜேசி சொல்லத்தானடி செஞ்சாரு, எதுவா இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்டுட்டு செய்யி செய்யின்னு. அதை மறந்துட்டியா நீ? ஐயோ அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. இப்ப எனக்கு நீ பதில சொல்லு. நீ என்னை எந்த தைரியத்தில் அடிச்ச? அதை விட ஜேசி சாரையும் திவாகர் சாரையும் எங்க அக்கா கொலை கேஸ்ல எதுக்காக கைது பண்ணிட்டு போறாங்க? அப்படின்னா உண்மைதான் என்ன? உண்மையான கொலையாளி ஜேசியும் திவாகர் சாருமா? இவங்க ரெண்டு பேரும் தான் எங்க அக்காவை கற்பழிச்சு கொலை செஞ்சாங்களா? உண்மைய சொல்லு. ஏய், இந்த கேள்விக்கே உன் கழுத்தை பிடிச்சு நெரிச்சிருப்பேன் நானு. தாரிகாவோட தங்கச்சியாச்சேன்னு சும்மா விடுறேன். ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அதுக்கு பொய் முகம் இருக்கு, உண்மை முகம்னு இருக்கு, ரெண்டு முகம் இருக்கு தெரியுமா? எதையும் தீர ஆராயாம பேசாதன்னு அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன் தானே. ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொல்ற அளவுக்கு அவங்க போயிருப்பாங்கன்னு நீ நினைக்கிறியாடி? யாரோட முகம் உண்மை யாரோட முகம் பொய்ன்னு எனக்கு எப்படி தெரியும்? என் அக்கா அப்ப கற்பழிச்சுதான் கொலை செய்யப்பட்டாளா? எங்க அம்மா அப்பா என்கிட்ட உண்மையை மறைச்சிருக்காங்களா? நான் கமிஷனர் கேட்டதால உண்மைக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். இப்படி 10 வருஷங்கள் கழிச்சு இப்படி அவளோட கோரமான இறப்பு செய்தியை கேட்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
வக்கீல் ஒருவருடைய மகன் தான் கொலையாளி. அதனால தான் தன்னுடைய மகனை காப்பாத்துறதுக்கு பல கோடி ரூபாய்கள் கைமாறி இருந்துச்சான். அதனால தான் ஒண்ணுமே இல்லாத என்னுடைய அக்காவுடைய கொலைய தற்கொலையா மாத்துனாங்களாம். அதனால தான் வக்கீல் இப்பவும் எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு தான் இந்த மாதிரி தகவலை தான் கமிஷனர் எங்ககிட்ட சொன்னாரு. அப்ப ஜேசி சார் கொலையாளினா அவங்க அப்பா நம்பியார் தான் எங்க அக்காவுடைய கொலை கேஸை நடத்தினாரா? தற்கொலை வாதாடி மொத்தமா முடிச்சிட்டாராப்ப? இப்படி உண்மையில்லாத ஆதாரத்தை வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு எந்த பதிலுமே கிடைக்காது. உனக்கு பதில பாஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவரே தருவாரு. அப்ப நீ இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு கேள்வியெல்லாம் கேட்ட பாரு, அதுக்கெல்லாம் சேர்த்தே தலை குனிய போற பாரு. அப்ப உனக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படித்தானே என்று ஆத்திரப்பட்டவளோ அவனது சட்டையை பிடித்து இழுத்தாள். நீயும் இவனுக்கு கொலைக்கு உடந்தையா இருந்திருக்கல்ல இல்லையாடா? என்கிட்ட நீ சொல்லவே இல்லைல்ல. உன்னையும் ரொம்ப நம்பின பாரு, என் மடத்தனத்தை நான் நொந்துக்கணும் போ. இப்படி ஒருத்திய கொன்னுட்டு பொண்ணுங்களுக்கு ஆதரவா சலுகை வேற செய்யறானுங்க, இப்படிலாம் படிக்க வச்சுக்கிறானுங்க இவனுக்கு வேற. அட பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உங்க அக்காவை கற்பழிச்சு கொன்னதுல அந்த கமிஷனரும் ஒருத்தண்டி. உங்க அக்காவோட மரணத்துக்கு 4 பேர் காரணம். அந்த மரணத்தை கொலைய தற்கொலையா மாத்துனது நம்பியார். ஆனா தன்னுடைய மகனுக்காக அது இல்ல, அவன் தன்னுடைய மகனையே பணத்துக்காக வித்து அந்த குற்றவாளிகளை காப்பாத்தின பெரும் குற்றவாளி தான் அந்த நம்பியார். என்னது? உனக்கு தகவல் வேணுமா? உங்க அக்கா கொலை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் வேணுமா? என்ன ஒரு வாரம் பொறுத்துக்கோ, எங்க பாஸ் 2 பேருமே முதல்ல பெயில வெளியே வரட்டும். அதை விட முக்கியம், நீ ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த கமிஷனர் உன்னை தூக்கி சாப்பிட்டுடுவான். உன்னையும் கற்பழிச்சு கொன்னாலும் கொல்றதுக்கு தயங்க மாட்டான் அவன். நீ அவனுக்கு சாதகமா பேசல அப்படின்னா உனக்கும் உங்க அக்காவுக்கும் நேர்ந்த கதிதான் நேரும் என்றவனோ அவளை தள்ளி விட்டுவிட்டு காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று விட்டான். தனுஷ் தள்ளிவிட்டதில் கீழே விழுந்ததில் கை காலெல்லாம் தரையில் உரசி ரத்தம் வந்திருந்தது. அதை பார்த்தவளுக்கு அதன் வலியையும் எரிச்சலையும் தாண்டி யாரை நம்புவது என்கின்ற புரியாத குழப்ப நிலையில் பைத்தியமே பிடிப்பது போன்றிருந்தது. பொறுத்ததே பொறுத்துவிட்டோம், அவர்களிடம் நேரடியாகவே கேட்போம். தனுஷ் கமிஷனரை கை நீட்டி குற்றவாளி என்கிறான், அவர் இவர்களை குற்றவாளி என்கிறார் என்று யோசனையோடே வகுப்பிற்கு சென்றால் அது சரிவராது என்று ஹாஸ்டலுக்கு திரும்ப சென்று விட்டாள். அங்கோ தனுஷ் ஆதீசனுக்கு அழைத்து அழைத்து பார்த்துவிட்டு ராக்கிக்கு விஷயத்தை சொல்லி வர சொன்னான். அவன் உடனே அங்கிருந்து கிளம்பி வந்து கொண்டிருந்தான். எப்படியும் பெயிலில் எடுக்க வேண்டுமே, அரெஸ்ட் வாரண்டோடு கைது செய்திருக்கிறார்களே என்று உள்ளே வந்தவன் அழுது கொண்டிருந்த கனிகாவை பார்த்தான். அங்கே தன்னுடைய மகனை நெஞ்சோடு அழுத்தி பிடித்தவாறே இவனை பார்த்திருந்த அகல்விழியை கண்டதும் உடைந்து போனான். உள்ளே வந்து சேரில் உட்கார்ந்தவன், எனக்கு இப்ப என்ன செய்யணும்னே எதுவுமே தெரியல நீ. அவங்க 2 பேருடைய தடத்துல நடந்து பழகிட்டேனா, அவங்க இல்லாம நான் இல்ல. எனக்கு எங்க பாஸ் என் அண்ணனுங்க 2 பேரையும் வெளியே எடுக்கணும். நம்பியாரை எதிர்த்து துணிஞ்சு நிக்க இங்க எவனுமே வரமாட்டான். ஆதீசனுக்கும் ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்து ரொம்ப டயர்டாயிட்டேன். அவரையும் எங்கேயோ மடக்கிட்டானுங்க போல. அவர் எங்கிருந்தாலுமே ஓடி தப்பிச்சு வந்துருவாருன்னு நம்பிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி தகவல் தெரிஞ்சுது?
அதான் டிவியில அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை செய்தியில சொல்றாங்களே, இப்ப என்ன பண்றது? திவா மாமா அப்படியெல்லாம் செய்ய மாட்டாருன்னு நான் நம்புறேன் என்று தன்னுடைய நம்பிக்கையை கனிகா வெளிப்படுத்தினாள். அதை கேட்டதுமே அகல்விழிக்கு சுருக்கென்று இருந்தது. அவள் தன்னுடைய கணவனை நம்பாமல் செய்த காரியத்தின் வீரியம் கண்முன்னாக வந்தது. அதில் கலங்கி போனவள், தனுஷ், ஆதிசன் சார் ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணு, என்னன்னு நீ கொஞ்சம் விசாரி. சரிங்க நீ என்று போனை பண்ணி பார்த்தான் தான். ஆனால் அங்கே யாருமே எடுக்கவில்லை என்றதுமே பயம் வந்துவிட்டது. வக்கீலுக்கு எதுவும் ஆகிருச்சா என்கின்ற பயம்தான் வந்தது. தனுஷ், ஆபீஸ்ல இருக்க சீனியர் வக்கீல் எல்லார் நம்பரும் என் போன்ல இருக்குது, அவங்களுக்கும் நீ கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரேன். என்கிட்டயும் எல்லார் நம்பரும் இருக்க நீ, எல்லாருக்கும் அடிச்சு பார்த்தந்தான், யாருமே எடுக்கல, என்னன்னே தெரியல. அதற்குள் அங்கு ராக்கி வந்து விட்டான். வரும்பொழுதே, தனுஷ், ஆதிசனுக்கு ஆக்சிடென்ட் ஆம்டா, அவன் குடும்பத்தோட கார்ல போகும்போது அடிச்சு தூக்கியிருக்காங்கடா, 3 பேருக்குமே நல்ல அடியான், ஐசியூவில் இருக்காங்களாம். என்னடா இவ்வளவு கேர்லெஸ்ஸா 4 பேர் இருந்திருக்கீங்க, அன்னைக்கே இருக்க 2 கிழவனுங்களையும் போட்டு தள்ளிருக்கணும்ல, இப்ப பாரு, இப்ப ரெண்டும் சண்டை வேற போட்டுக்கிட்டு நம்மளையே மாட்டி விட்டுருக்கானுங்க. என்னதே வக்கீலுக்கு ஆக்சிடென்டா என்று தனுஷோ எழுந்தே நின்று விட்டான். ஜெய் திவாவிற்கு அடுத்து அவன் மதிக்கும் நேசிக்கும் மற்றொரு ஆள்தான் ஆதீசன். ஐயையோ, என்னை சுத்தி இருக்கிற 3 பேரையுமே இப்ப டார்கெட் பண்ணிருக்கானுங்களே, இப்ப நான் 2 அண்ணனுங்களையும் வெளியே கொண்டு வரணும், ஆதீசன் வக்கீல போய் பார்க்கணும், இப்ப நான் என்ன பண்ண போறேன் என்று தலையை பீத்து கொண்டு நின்றிருந்தான் தனுஷ். அப்போது கனிகாவோ, ஐயையோ, அப்ப 2 பேரையும் ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருப்பாங்களா என்று கனிகாவோ அழ ஆரம்பித்து விட்டாள். அகல்விழியோ தன்னுடைய கண்ணீரை யாருக்குமே தெரியாமல் மறைத்து கொண்டு அறைக்குள் சென்று கட்டிலில் சாய்ந்து அமர்ந்தாள். அவளது யோசனையெல்லாம் தன்னவனையும் திவாவையும் எப்படி வெளியே கொண்டு வருவது என்றுதான் இருந்தது. நடந்த உண்மைகள் எல்லாம் நமக்குத்தானே தெரியும். ஏன் எதற்காக இந்த 2 நிரபராதிகளுமே இத்தனை தண்டனைகளை அனுபவித்தும் குற்றவாளிகள் சுகபோகமாக வாழ்ந்துவிட்டு இப்போதும் இவர்களை பந்தாடுகிறார்கள்? இதற்கு ஒரு முடிவை கட்டியே ஆக வேண்டும். அதற்கு கடவுள்தான் துணை இருக்க வேண்டும் என்று தன்னுடைய மகனை இன்னும் அணைத்து பிடித்து கொண்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுத்திருந்தாள் அகல்விழி. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.